Herbalife nutrition ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, herbalife ப்ராடக்ட்டு ஒரிஜினல் ப்ராடக்ட் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணுறவங்க, ஹெர்பலைஃப்பில் ஏதாவது இன்கம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கவங்க, நீங்கள் ஹெர்பலைஃப்பில் ரெண்டு ஐடி இருக்குது, இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதில் ரெண்டு ஐடி இருக்குங்க. ஒரு ஐடி பிசிஐடின்னு சொல்லுவாங்க, அதாவது ப்ரிஃபர்ட் கஸ்டமர் ஐடின்னு சொல்லுவாங்க. இந்த ஐடி பண்ணுறதுக்கு உங்களுடைய address proof, mail ID, phone number, இந்த ப்ரூஃப் மட்டும் இருந்தால் போதும், இந்த ஐடி ஈஸியாக பண்ணிட முடியும். அடுத்தது அசோசியேட் ஐடின்னு சொல்லுவாங்க. இந்த ஐடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு லைசன்ஸ்லாம் எடுக்கணும். அதனால் இந்த ஐடி பண்ணுறதுக்கு உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் வேணும், ஃபுட் லைசன்ஸ் வேணும், உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் வேணும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் இந்த ஐடி பண்ண முடியும். சில பேர் நம்ம டைரெக்டாகவே ஐடி பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு யூடியூப்லேயும் கூகுள்லேயும் சர்ச் பண்ணுறீங்க. உங்களால் டைரெக்டாக ஐடி பண்ண முடியாது. இந்த ரெண்டு ஐடிக்கும் என்னென்ன டிஃப்ரெண்ட் இருக்குது, யார் யாரெல்லாம் PC ID பண்ண முடியும், யார் யாரெல்லாம் அசோசியேட் ஐடி பண்ண முடியும் அப்படின்ற டவுட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாலும், herbalife சம்மந்தமாக எந்த டவுட் வந்தாலும் நீங்கள் டிஸ்பிளே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறோம். Thank you.